படிக்கிறீங்களா?
எங்கள் வீடியோ பார்க்குற சொந்தங்களா இருக்கட்டும், வீடியோ பார்க்காத சொந்தங்களா இருக்கட்டும், எங்களை நேசிக்கிற சொந்தங்களா இருக்கட்டும், எங்களை வெறுக்கிற சொந்தங்களா இருக்கட்டும், எல்லா சொந்தங்களுமே கடவுளுடைய ஆசீர்வாதத்தால் நல்லா இருப்பீங்கன்னு சொல்லிட்டு ராமேஸ்வரம் மீனவன் குடும்ப சார்பாக ஒரு ஹாய் சொல்லிக்கிறோங்க. ஹாய் சொந்தங்களே, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சொந்தங்களே, இன்னைக்கு நம்ம வீட்டில் என்ன சமைக்க போறோம்னா, சொந்தங்களான்னு ஒருத்தவங்க வந்து கமெண்ட் பண்ணியிருந்தாங்க, எங்களுக்கு பிடிச்ச மட்டன் குழம்பு உங்க ஊர் ஸ்டைலில் சமைக்கணும்னு. இப்போ அவங்களுக்காண்டி தாங்க இரநூறுவாய்க்கு மட்டன் வாங்கிட்டு நம்ம மட்டன் குழம்பு வச்சு நம்ம குடும்பத்தோட சாப்பிட போறாங்க. இன்னைக்கு வீடியோக்குள்ள போடக்க முன்னாடி ஒரு சில சொந்தங்களுக்கு ஒரு விஷயம் நம்ம பயந்துக்கிற ஆசைப்படுறாங்க. இன்னைக்கு நம்ம குடும்ப சூழ்நிலைக்கு வந்து யார் பேருமே நம்ம வாசிய கிடையாதுங்க. ஏன்னா வந்து அகானா பாப்பாமே ரொம்ப நைனு கிடக்குறா. பேர்லாம் வாஸ்தோம்னா வந்து ரொம்ப லென்த்தா போயிடும். எவ்வளவு ஒரு சீக்கிரமா வீடியோ பதிவு எடுக்க முடியுமோ அவ்வளவு சீக்கிரமா இந்த ஒரு வீடியோ பதிவு நாங்கள் எடுத்துக்கிட்டு இருக்கோங்க. எங்க வீடியோ பாக்குற சொந்தங்களா இருக்கட்டும், வீடியோ பார்க்காத சொந்தங்களா இருக்கட்டும், எங்களை நேசிக்கிற சொந்தங்களா இருக்கட்டும், எங்களை வெறுக்கிற சொந்தங்களா இருக்கட்டும், எல்லா சொந்தங்களுமே கடவுளுடைய ஆசீர்வாதத்தால் நல்லா இருப்பீங்கன்னு சொல்லிட்டு ராமேஸ்வரம் மீனவன் குடும்ப சார்பாக ஒரு ஹாய் சொல்லிக்கிறோங்க. ஹாய், வாங்க வீடியோக்குள்ள போகலாம். சொந்தங்களே, நம்ம ஊர் மட்டன் கடையில் வந்து இரநூறுவாய்க்கு மட்டன் வாங்கிட்டு வந்திருக்கோம். அந்த மட்டன் வந்து இரநூறுவாய்க்கு பெருமா பெறாதுன்னு கமெண்ட்லாம் சொல்லிருங்க. இப்போ மட்டன் குழம்பு வைக்கிறக்காண்டி மட்டன் அவிச்சு எடுத்துக்கிறோம். அந்த மஞ்சப்பொடி போட்டுக்கிறோம். தேவையான உப்பு போட்டுக்கிறோங்க. தேவையான தண்ணி ஊற்றிக்கிறோம். இப்போ மட்டனை அடுப்பில் நம்ம அவிய போட்டுக்கிறோங்க. நம்மளுக்கு மட்டன் அவிஞ்சு வர்றதுக்குள்ள நம்ம மட்டன் குழம்புக்கு தேவையான பொருட்களை எல்லாத்தையும் ரெடி பண்ணி எடுத்துக்கலாம். சொந்தங்களே, நம்மளுக்கு மட்டன் கறியுமே அவிஞ்சிருச்சு. மட்டன் கறி குழம்பு வைக்கிறக்காண்டி தேவையான பொருட்களையும் ரெடி பண்ணி எடுத்துக்கிட்டாச்சு. இப்போ கறியை இறக்கி வச்சுட்டு குழம்பு வைக்க சட்டி அடுப்பில் வச்சுக்கிறோம்.
படிக்கிறீங்களா? படிக்கல.
எண்ணெய் சூடாச்சுங்க, கறி மசாலா பட்டை போட்டுக்கிறோம்.
நீ நான்
பெரிய வெங்காயம் பச்சை மிளகாயும் சேர்த்துக்கிறோம். வெங்காயம் நம்மளுக்கு நல்லாவே வதங்கிருச்சுங்க. நம்ம இஞ்சி வெள்ளைப்பூடு அரைச்சி வச்சதை சேர்த்துக்கிறோம். இதோட தக்காளி பழமும் சேர்த்துக்கிறோம். தக்காளி வெங்காயம் இஞ்சி வெள்ளைப்பூடு நல்லா மசிஞ்சு வந்துருச்சுங்க. நம்ம தேங்காய் சேர்த்துக்கிறோம். மட்டன் மசாலா சேர்த்துக்கிறோம்.
கறி குழம்பு. ஓடு ஓடு ஓடு. எனக்கு தெரியும், எனக்கு தெரியும்.
சொந்தங்களே, நம்மளுக்கு மட்டன் மசாலா நம்மளுக்கு ரெடி ஆயிட்டுங்க. நம்ம வெட்டி வச்ச உருளைக்கிழங்கையும் மட்டன் கறியும் சேர்த்துக்கிருவோங்க. சொந்தங்களே, மட்டன் கறியும் உருளைக்கிழங்கையும் மசாலையோட போட்டு நல்லா பெரட்டியாச்சுங்க. தேவையான தண்ணி சேர்த்துக்குருவோங்க. சொந்தங்களே, மட்டன் குழம்புக்கு நம்ம மட்டன் அவிச்ச தண்ணியை தாங்க சேர்க்க போறோம். நம்ம கறி அவிச்சதோட உப்பு போட்டனால குழம்புக்கு தகுந்தவாறு பார்த்து உப்பு போட்டுக்குருவோங்க. சொந்தங்களே, நம்மளுக்கு மட்டன் குழம்பு ரெடி ஆயிடுச்சுங்க. இறக்கி வச்சு குடும்பத்தோட சாப்பிடலாம். நீங்களும் ஒரு நாளைக்கு வாங்க, சேர்ந்து சாப்பிடுவோம்.
என் தங்க புள்ள சாப்பிடுவோமாடா? என் தங்க புள்ள சிரிப்புக்கு தான் போனோம். எல்லா சொந்தங்களுமே எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சொந்தங்களை இன்னைக்கு நம்ம வீட்டுல வந்து நம்ம சொந்தங்கள் கேட்ட மாதிரி வந்து நம்ம ஊர் ஸ்டைல்ல வந்து மட்டன் குழம்பு வச்சு கொடுத்துருக்காங்க. நம்ம குடும்பத்தோட சாப்பிட போறாங்க. என்ன தங்க பிள்ளை சாப்பிடுவோமா? அதுக்குள்ள சாப்பிட ஆரம்பிச்சிட்டாங்க அக்கா. சாப்பிடுங்க தா, சாப்பிடுங்க தா என் தங்கங்களா. என்னடா தங்கம், அப்பா சாப்பிடவா? அப்பா சாப்பிடவா?
சொன்னால இன்னைக்கு மட்டன் வாங்குறதுக்கான ஐடியாவே கிடையாதுங்க. மீன் வாங்குறதுக்காக தான் நம்ம ஊர் மார்க்கெட்டுக்கு போனோம். ஆனா மீனுடைய விலைகள் கொஞ்சம் அதிகமா இருந்துச்சு. மீனுடைய விலைகள் அதிகமா இருக்குதே, சரி ஒரு அரை கிலோ கோழிக்கறி வாங்கிட்டு போய் நம்ம சொந்தங்கள் கேட்ட மாதிரி வந்து ஒரு சிக்கன் பிரியாணி கிண்டி நம்ம பிள்ளைகளுக்கு சமைச்சு கொடுப்போம் அப்படின்னு சொல்லி நினைச்சேன். ஆனா கறி கடைக்கார அண்ணன் என்ன சொன்னாங்கன்னா வந்து கூட ஐம்பது ரூபா தான் தம்பி, இருநூறு ரூபாய்க்கு உனக்கு கொஞ்சம் மட்டன் தரேன், அதை வச்சு பிள்ளைகளோட சமைச்சு சாப்பிடுன்னு சொன்னாங்க. இருநூறு ரூபாய்க்கு மட்டன் வாங்கி இன்னைக்கு ருசியான குழம்பு வச்சு நம்ம குடும்பத்தோட சாப்பிட்டு இருக்காங்க. எப்படா இருக்கு தங்க பிள்ளைகளா? செமையா இருக்குதா? கறி குழம்புனா தான் சவுண்டு வந்துருமே என் தங்கத்துக்கு. ஒண்ணு கிடையாது, ரெண்டு கிடையாது சொந்தங்களே, ஏராளமான சொந்தங்கள் வந்து நம்ம சேனல்ல வந்து கமெண்ட் பண்ணிருக்காங்க. எங்களுக்கு பிடிச்ச சமையலை உங்க ஊர் ஸ்டைல்ல வந்து சமைச்சு காட்டுங்க. ஒவ்வொருத்தவங்களுடைய கமெண்ட ஸ்கிரீன்ஷாட் எடுத்து சேவ் பண்ணி வச்சிருக்கேன். எங்க குடும்ப சூழ்நிலை தகுந்தவாறு நம்ம சொந்தங்கள் பண்ண ஒவ்வொரு கமெண்டுகளை எடுத்து நாங்க சமைச்சு வீடியோ பண்ணிக்கிருக்கோங்க. தெரியுமா?
ஆ
நம்ம சொந்தங்கள் சொல்ல வேண்டிய சொல்லுங்க தான்.
சொந்தங்களே, எனக்கு எங்க ஊர் ஸ்டைல்ல மட்டன் குழம்பு வச்சு சாப்பிட்டது எப்படி இருந்துச்சு வீடியோ எங்களுக்கு கமெண்ட் பண்ணுங்க. இந்த ஒரு வீடியோ பத்தி உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, எங்களுக்கு சப்போர்ட் கொடுத்து ஆதரவு பண்ணுங்க.
சொந்தங்களை இந்த ஒரு வீடியோ பத்தி உங்க எல்லாருக்கும் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, மறக்காம சேனலை சப்போர்ட் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, உங்க நண்பர்களுக்கு வீடியோ ஷேர் பண்ணி உங்களுடைய ஃபுல் சப்போர்ட்டை நம்ம சேனலுக்கு கொடுங்க. வேற ஒரு கடல் சார்ந்த தகவல்களா இருந்தாலும் மீன்கள் சார்ந்த தகவல்களா இருந்தாலும் நம்ம வீடியோக்களை கமெண்ட் பண்ணுங்க. நான் ஒரு மீனவனா கடல் மேலப்பட்ட சில அனுபவங்களையும் சில மீன்களை பத்தி தெரிஞ்சுக்கிட்ட விஷயங்களையும் உங்களுக்கு வீடியோ மூலமா பகிர்ந்துக்கிறேன். இந்த ஒரு வீடியோ பத்தி உங்க எல்லாருக்கும் பிடிச்சிருக்கும் நம்பிக்கையோட அடுத்த வீடியோ உங்களை சந்திக்கிறேன்.
நான் சொல்லுவேன், நான் தண்ணி விட வாங்க, நீங்க லைக் பண்ணி தருவீங்க.
தங்கப்பிள்ளை நீங்க எதுவும் சொல்றீங்களாத்தா?
இது எனக்கு தெரிச்சுவேன்.
இதே மாதிரி செஞ்சு பாருங்கன்னு சொல்றீங்களோ? நல்லதுதான் நல்லதுதான். சொல்லுங்க நம்ம சொந்தங்களை டாடா சொல்லுங்கத்தா. அடுத்த வீடியோல சந்திக்கிறேங்க. நன்றிங்க. அகானாமா டாடா சொல்லுங்க நம்ம சொந்தங்களுக்கு. டாடா சொல்லுங்கத்தா. டாடா சொல்லுங்கத்தா. டாடா சொல்லுங்கத்தா.
பாய்.
<laughs>